இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வணக்கமும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சார் வைத்தியநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விநாயக் ஒரு நல்ல ரொம்ப தரமாக ஒரு நல்ல டேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக், ரொம்ப பெருசாக வருவீங்க ஃப்யூச்சரில். வணக்கம்மா, தேங்க்யூம்மா, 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 thank you. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க. ஆக்சுவலாக சந்தோஷம். இந்த மேடையில் உட்கார உட்காந்துருக்க அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை. இந்த விஜய்கிட்ட ஆரம்பிப்போம். என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை அப்ராக்சிமேட்லி டென் மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர், என்னோடய சவுண்ட் இன்ஜினியர் ரஹமத்துல்லா, தனஞ்சயன் சார் என்னோட close friend for very long time. நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்கிறோம். அண்டு ஷிமோனா ஸ்டாலின் ஹீரோயினுக்கு அப்புறம்வரேன் ஒரு மேட்ரு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக தலைவாசல் விஜய் சாரோட இப்போ எக்ஸ்பீரியன்ஸு உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார். உண்மையில டெரரைசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது. நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களை உங்களோட டிவி விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சி சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலா நீலாமாலாலேருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார். ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள். இன்றைக்கி விழாநாயகன் பரத், செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத், நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போசர்னு சொல்கிறதுக்கு. இந்த இந்த படத்தில் எட்டு சாங் இருக்குது. எட்டு சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக. அதில் செல்லக்கிளி வந்து என்னோடய ஃபேவரேட் சாங். எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கண்ணால் என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும். உங்களுக்கும் விநாயக்குக்கும் உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன், கௌதம் மேனன், ஹாரிஸ் ஜெயராஜ், சங்கர் ரஹ்மான் அப்படின்ற மாதிரி நீ உங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக. Thank you, thank you sir. Fight master sir ரொம்ப thanks sir, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க இந்த ஃபைட் ஃபுல்லாகவே, ரொம்ப நல்லா இருந்துச்சு நேச்சுரலாக. Thank you sir. அப்புறம் Azhar, thank you so much, என்னெல்லாம் ஆட வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து, thank you. அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ, அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு, ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நம்ம ஆள் மிருணாளினி, ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு. நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில், இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது, எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொளுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். இல்லை மிருணா, பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், எப்படி பேசலாம், உங்களை பற்றி என்ன சொல்லலாம், என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல. இப்போ அவங்கள வச்சுட்டு கிசு கிசு க்ரியேட் பண்ணலாம் வாங்க, ஏதாவது எடுத்து கொடுங்க சார், என்ன சொன்னால் கிசு கிசு வரும் மிர்னா? ஆ நிறைய ட்ரை பண்ணோம், இது ஒர்க் அவுட் ஆகலை. ஏதாவது ஐடியா?
அடுத்த தொடர்ந்து நடிச்சோம்னா kisukisu வந்துடுமா சார்? சார் பத்திரிக்காரங்க யாராவது சார் விநாயகா ஓகேவா? தொடர்ந்து ரெண்டு மூணு படங்கள் ஆக்ட் பண்ண kisukisu வந்து மூணு நாலு படத்தில் வந்தா ஆ ஓ மனைவி வந்தால் வந்துடுமா? Thank you sir, thank you sir. முத முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன். சொன்ன மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும், ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும். விநாயக் வந்து வரும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா என்ன எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஒருத்தன் லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான், லவ்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று. ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துகிறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும், அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான், நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம், ஆண் இனமாக நம்ம எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவிக்கான லவ், லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும், எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்தில் நம்ம கற்றுக்கலாம். இந்த படம் வந்து வர ரம்ஜான் அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி பிடிக்கும். வயசானவங்களும் பார்க்கலாம், யூத்தும் பார்க்கலாம். யாரெல்லாம் லவ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ, யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ, லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தில். Thank you so much. ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா thank you, thank you. ஆ இந்த படம் வந்து ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. பிஆர் ஒரேகா உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press media, thank you for gracing our event. So Romeo இந்த படம் வந்து ஆக்சுவலி என் கெரியரில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது வந்து I felt எனக்கு இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி, more than an opportunity, because the character Leela, அதுதான் டைரக்டர் சார் வந்து என் பேர் வந்து இது வரைக்கும் கூப்பிட்டதா எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ மிருணாலினியை வந்து அவர் கூ மிருணாலினின்னு கூப்பிட்டது கிடையாது, லீலா அப்படி தான் கூப்பிடுவார். ஸோ அவருக்கு அந்த கேரக்டர் மேலே அவ்வளோ ஒரு வெயிட்டேஜ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எனக்கு ஹேண்ட் பண்ணது வந்து thank you so much for believing Mrinalini could carry Leela. So and நான் அதுக்கு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். Yes. So and then Vijay Antony sir. So சாரோட ட்ராவல் பண்ணது வந்து it's been one of the greatest experience. அவரோ அவரை ஷூட்டிங் செட்டில் டெய்லியுமே வந்து அவரை என்னென்ன பண்ணுறாருன்ட்டு அப்சர்வ் பண்ணும்போது தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அது இங்கே வந்து சின்னதாக சொல்லி முடிக்க முடியாது. It was one of the most beautiful experience. ஒரு மல்டி டாஸ்கிங்காக டயர்டே ஆகாமல் எப்படி ஹம்பிளாக இருக்கணும், எப்படி எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஈக்குவலாக பார்க்கணுன்றதுலாம் வந்து கண்ணுக்கு நேராக நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். So I'm I'm very very thankful. And also இந்த moment I really want to take to thank Kalairani ma'am, because எனக்கு இந்த படத்துக்கு வந்து she she was a very very biggest guiding light. So அந்த கே நான் ஆல்ரெடி சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி அன்லேர்ன் பண்ணிவிட்டு புதுசாக வேறு என்னென்னலாம் பண்ண முடியும் சொல்லிட்டு ரொம்பவே கைட் பண்ணாங்க. ஒரு ஒன் மந்த் போயிருப்பேன், அவங்க கூட ட்ரெயின் பண்ணியிருப்பேன். It was very very special for me. So I நான் வந்து மோர் தென் மேம், நான் அவங்கள அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ என்னை கைட் பண்ணாங்க. And then the team members shooting ஸ்பாட்டில் எல்லாருமே, டிஓபியாக இருக்கட்டும், A Ds ராகுல், ரமேஷ் sir and then Jai எல்லாருமே வந்து என் கூட இருந்து டப்பிங், யா இதை சொல்லியே ஆகணும், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னை நம்பி கொடுத்தது வந்து டைரக்டர் அண்ட் விஜய் ஆண்டனி சார் தான். இல்லை இவங்க வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு என் மேலே ரொம்பவே நம்பியிருக்காங்க. என்னை ஏன் இவ்வளோ நம்பினாங்கன்னு எனக்கே தெரியல, பட் நம்பியிருக்கு நம்பி எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கேரக்டர் லீலா, இது எப்பயுமே என்னோட I think என் லைஃப்பில் வந்து இந்த கேரக்டரோட சோல் என் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். And yes, so I am very very happy. இந்த படம் அடுத்த மாதம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆகுது. It will be a very very special film for me. And Thalaivasal Vijay sir என்னோட அப்பாவாக வந்து நடித்தார். இந்த படத்தை பற்றி ஆக்சுவலி சொல்லணும்னா என் என்னோட லைஃபோட எசன்ஸ் ஆக்சுவலி கொஞ்சம் இருக்கும். இது வந்து ஆடியன்ஸ் ரிலேட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நான் ஸ்கிரிப்ட் கேட்கும்போது நான் ரொம்பவே ரிலேட் ஆன ஒரு படம், அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் லீலா. ஸோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான அப்பா தான், அந்த ஷேடும் அப்படி தான் இருந்தது. பட் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். சார் வந்து எதிர்க்க வந்து நிற்கும் போதே வந்து ஒரு மாதிரி உதறும் அவரோட வாய்ஸ்லாம், அவ்வளோ ஒரு வந்து க்ரிப்பாக நடிப்பார். Was so good, but off the camera is very good. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார். It was lovely. So yes, நான் எல்லாருக்கும் இங்கே வந்த எல்லாருக்கும் thank you. Editor also, அப்பப்போ போய் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணுவேன், ப்ளீஸ் என் சீன்ஸ்லாம் காமிங்கன்னு. So thanks. And Shimona, so she was lovely working with Shimona. Thank you for styling me. Yes, so thank you everybody. எல்லாரும் வந்து படம் பாருங்க. Oh, and also March fourteenth இன்னைக்கு எங்கள் அப்பாவோட birthday. I just want to wish him happy birthday daddy. நான் பெங்களூரில் இருக்க முடியல, I'm very very sorry. Happy birthday once again அப்பா. Thank you.
நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக யூடியூப்லேயே வந்து ப்ரெஸ் மீட்லாம் பார்த்து பார்த்து இந்த பிளாக்கை அந்த பிளாக்கில் வந்து நம்ம நிற்கிறோம் ஃபைனலி அப்படின்னும் போது it's very happy. First of all thanks to God and அம்மா அப்பா. எல்லாருக்கும் அப்பாவை பற்றி தெரிஞ்சிச்சு. பட் அந்த ஜேர்னி, சினிமா ஜேர்னி கஷ்டம் அப்படின்றது தெரியும். பட் பிஹைண்ட் ஒரு லேடி இருக்கணும்ல, இந்த மொத்த கஷ்டத்தையும் ஹோல்ட் பண்ணி பையனை வளர்க்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், எல்லாத்தையும் எடுத்து பண்ணது it's my mom. Please ஸ்டாண்ட்மா. அம்மா தான் இது. அண்ட் இந்த படத்துக்கோட இன்ஸ்பிரேஷன் ஸ்டார்டட் ஃப்ரம் அம்மா ஆல்சோ. ஸோ it's ஒரு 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 ஹஸ்பண்டாக, ஒரு லவ்வராக, ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும், எப்படி அணுகணும், எப்படி பேசணும் அப்படின்றது எல்லாமே அது ஸ்டார்டட் ஃப்ரம் என்னோடய ஹோம். ஸோ அதை நான் வந்து மக்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதில் தான் ஸ்டார்ட் ஆச்சு Romeo. And first of all நான் நிறைய நோட் பண்ணியிருக்கேன், எடுத்துடுறேன், நான் மறந்துடுவேன்.
Thanks to all press and media people, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஃபஸ்ட்டு நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், சூப்பர் ஜீரோன்னு சொல்லி ப்ரெஸ் பீப்புளை பற்றி. ஒரு ஹீரோவோட அப்பா வந்து ஒரு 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 பத்திரிகையாளராக இருப்பார். ஸோ எனக்கு அதை பற்றி நான் லேர்ன் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சுது அது அதோட எவ்வளோ பெரிய ப்ராசஸ், எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு தெரிஞ்சுது. ஸோ உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்பவுமே ஒரு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கும். Thank you so much for coming to my our film and encouraging us. And சரி, அது வந்து ஒரு நாள் ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து முடிச்சுட்டு, சரி ஷார்ட் ஃபிலிம் முடிச்சுட்டு சரி என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம். எங்கள் அப்பா தான், நான் ஆக்சுவலாக கொஞ்சம் என் கதையை சொல்லலான்னு பார்த்தா எங்கள் அப்பா முன்னாடி முந்திக்கிட்டு எல்லா ஸ்டோரியும் சொல்லிட்டாரு. ஸோ ஃபஸ்ட்டு நான் அப்படியே ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முடிச்சுட்டு சரி என்னடா இது நல்லா தானே பண்ணிகிட்ருக்கோம், ஏன் வந்து எதுவுமே அமைய மாட்டேங்குதே, பிச் பண்ணுறோம் ஓடிடி அது இதுன்னு ஓடிடி போனால் ஒரு ஒன்று சொல்கிறாங்க, கதையை சேஞ்சஸ் சொல்கிறாங்க, இன்னும் யார் பண்ணீங்களா கதை என்னப்பா பண்ணுறது அப்படின்னும் போது அப்படியே காண்டா உட்காந்துருக்கும் போது ஒரு ஃபோனு ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து வந்துச்சு. சரி எடுக்கலாமா வேணாமா அப்படியே யோசிச்சுட்டு சரி வேணாம் அப்படின்ட்டு சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்படி எடுத்து ஹலோ அப்படின்னா விநாயக்கா அப்படின்னாங்க. ஆ யார் அப்படின்னோடனே வின் விநாயக்கா அப்படின்னோடனே ஆமாங்க யார் அப்படின்னோடனே நான் ஆக்டர் விஜயானி பேசுகிறேன். யார் அப்படின்னோடனே நான் ஆக்டர் விஜயானி பேசுகிறேன்ப்பா அப்படின்னோடனே அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகி அந்த ரூம்லேயே யாரும் இல்லை ஆக்சுவலாக. நான் அப்படியே குடு குடுன்னு ஓடி சார் சார் ஒரே நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்து ரூமில் போய் காலை இப்படி அட்டன் பண்ணிட்டு சார் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் பார்த்துருக்கேன் பார்த்தேன், பயங்கர டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு ஷார்ட் ஃபிலிம் பற்றி நல்லா டப்பிங் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாரு. நல்லா டப்பிங் வாங்கியிருக்கேண்ணா, என்ன சார் இவ்வளோ நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு thank you sir thank you sir அப்படின்னோடனே ஈச் அண்ட் எவ்ரி மைன்யூட் டீட்டெயில்ஸை நோட் பண்ணாங்க. அதில் அவர் ஒரு படத்தை எப்படி பார்க்குறாங்கன்ற ஒரு ஒரு விதம் தெரிஞ்சுது எனக்கு. நானே எனக்கே தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சொன்னாங்க. நீங்கள் இப்படி இந்த ஷார்ட் வச்சுருந்தீங்களே, ஆமாம் ஆமாம் சார், நான் அதுக்கு வச்சேனான்னு தெரில, ஆனால் நீங்கள் சொல்லும் போது நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சொன்னாங்க அந்த மாதிரி ஒரு ஏதாவது லைன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னோடனே சார் லைன் தானே சார் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு உடனே அப்பா கடிச்சேன், மியூசிக் டைரக்டர் அமிச்சேன், சார் இந்த மாதிரி சொல்கிறாங்கடான்னொடனே விட்டுறாத அப்படின்னு அப்படின்னு ஒரு சத்தம் பின்னாடி மைண்ட் வாய்ஸ்லாம் அப்படியே ரோல் ஆகிட்டு இருந்தது. இது எல்லாருமே நான் அந்த படம் சைன் பண்ணும்போது எனக்கு ஆக்சுவலாக வயசு டுவெண்ட்டி ஃபைவ், ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி சைன் பண்ணும்போது. ஸோ எல்லாருமே ஓகேப்பா எங்கே நல்லா சின்ன வயசுலேயே சைன் பண்ணிட்டல படம் கிடச்சிச்சு அப்படின்னும் போது எனக்கு ஆக்சுவலாக இது ரொம்ப சீக்கிரமாக கிடச்ச மாதிரி இல்லை. எனக்கு இது ஒரு அறுபது வருஷம் ஜேர்னி. அப்பாவோட வயசையும் சேர்த்து சொல்லணுன்னா அவர் ஒரு முப்பது வருஷம், நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம், ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஜேர்னி இது எங்கள் ஃபேமிலிக்கு இங்கே வந்து நிற்கிறதுக்கு. So it's a big journey. சொன்னார். சொன்னோடனே ஓகே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் லைன் சொன்னேன். Is very happy. Sir எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாருன்னு தெரில. நான் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குன்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து விஜய் ஆண்டனி சார் ஓகே பண்ணலாம் அப்படின்னோடனே அப்பாவும் ஐடியா சொல்லியிருந்தார். எல்லாத்தையும் ஐடியாஸ் பேசும்போது ஓகே இதை காப்பாற்றுறாங்க, அதை காப்பாற்றுறாங்க, ஒரு ஒரு இது நடக்குது, அது நடக்குது, அங்கே போய் இந்த போராட்டத்தை அச்சீவ் பண்ணுறாங்க அப்படின்னோடனே எனக்கு ஒன்றுமே புரியல. நான் பாட்டுக்கு ஒரு லவ் ஸ்டோரி எடுத்திருந்தேன் யூடியூப்பில், என்னென்ன உலகத்தெல்லாம் காப்பாற்ற சொல்கிறீங்க அப்படின்ட்டு. சரி இல்லை ஹீரோ லவ் பண்ணுறாரு அப்படின்னோடனே எல்லாம் ஷாக் ஆனாங்க. லவ் லவ் ஸ்டோரியா, லவ், டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு, இப்போதான்டா நல்லா வாழ்க்கை வந்துச்சுன்னு நினச்சோம் மேடம் அப்படின்னோடனே எனக்கு வந்து எல்லாரும் நோ சொல்லும் போது ஒரு பயங்கர கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு, இதான் பண்ணும் அப்படின்ட்டு அங்கே ஒரு ஒரு எனர்ஜி வந்துச்சு. Finally my hero, my Romeo Vijay Antony sir, சத்தியமா சார் லவ் you. அது இந்த என் படத்தை பற்றி பேச சொன்னால் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரில, ஏன்னா நான் அதை என் படத்தை அவ்வளோ லவ் பண்ணுறேன். அந்த மாதிரி விஜய் ஆண்டனி சாரை பற்றி பேசும்போது எனக்கு என்ன ஒரு வார்த்தையில் முடிக்க முடியாது. நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாருன்றதுக்காக கிடையாது, ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்காக ஒரு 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 டீச்சர், ஒரு ஒவ்வொரு மொமெண்ட்லேயும் நான் ஸ்ரீ அண்ணா கிட்ட கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு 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 ஜோனில் இருந்தேன். அப்படியே என்னை இப்படி கூட்டிகிட்டு வந்தார். பிச்சைக்காரன் டூ பண்ணும்போது அதுக்கு அந்த பண்ணிகிட்டு இருக்கும் போது நான் சைன் பண்ணேன் படத்தை. அப்போது கூப்பிட்டு எனக்கு நீங்கள் ஒரு ஒரு சாங் மட்டும் எனக்கு கொஞ்சம் டைரக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். சார் ஷோர் சார் அப்படின்னும் போது நான் ஒரு ஐடியா சொன்னேன். அந்த ஐடியா பிடிச்சிருந்தது, என்னை ஒர்க் பண்ண வச்சார். அப்படியே எனக்கு படத்துலேயும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கன்னாரு. ஸோ அப்படியே படத்தில் என்னை உட்கார வச்சு, மானிட்டரில் உட்கார வச்சு என்ன ஆக்ஷன் சொன்னார். பிச்சைக்காரன் டூலேயே என்னை வந்து ஆக்ஷன் சொல்ல வச்சார். பேஸ் நான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருந்தேன்ல, எனக்கு சினிமானா என்னன்னு தெரியல. எனக்கு அந்த சேரில் உட்காந்து அந்த ஃப்ரேமை பார்க்கும்போது தான், அந்த ஒயிட் ஃப்ரேமை பார்க்கும்போது தான், ஓ இதுதான் சினிமா, இப்படி தான் ஃப்ரேம் வைக்கணும், இவ்வளோ இதுதான் சினிமா லாங்குவேஜுன்றதை எனக்கு வந்து சொல்லாமல் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன் ஏன் கூப்பிட்டாரு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ ஸ்லோவாக அப்படி அப்படி லேர்ன் பண்ணேன் நான் சார் கிட்டேருந்து. அண்ட் அப்படி பழகும் போது எனக்கு சாரோட கேரக்டர், அவரோட பர்சனல் வே ஆஃப் அப்ரோச், அவர் பேசுகிற விதம், எவ்வளோ சாஃப்டான ஆள் பர்சனுன்றது தெரிஞ்சுது. ஸோ அதில் அதில் இன்ஸ்பயர் ஆனேன் ஆக்சுவலாக நான். இப்போ நீங்கள் இதில் புதுசாக என்ன விஜய் ஆண்டனி சாரை பாத்திர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விஜய் ஆண்டனி சாரை பார்ப்பீங்க. இது வரைக்கும் வேறு கேரக்டராக பண்ணிகிட்டு இருந்தவர், இதில் விஜய் ஆண்டனி சாரோட கேரக்டர் இருக்கும் இதில் த்ரூ அவுட்டு. அவரை நீங்கள் எதனால் என்ஜாய் பண்ணுறீங்களோ அஸ் அ பர்சனாக, அந்த அந்த பர்சனை நான் இதில் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் அதனால தான் சார் கதை பண் கதை பண்ணும்போதே நான் அப்படி தான் டிசைட் பண்ணி பண்ணேன். அதனால தான் சாரும் ரொம்ப ரிலேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் சார் வந்து இந்த படத்தோட editor and producer, more than ஆக்டராக எனக்கு தௌசண்ட் பர்சன்ட் கம்ஃபர்ட் கொடுத்துட்டாரு சார். நீங்கள் எத்தனை ஒன் மோர் வேணால் போங்க, என்ன வேணால் இது பண்ணுங்கள், படம் நல்லா வரணும், நீங்கள் என்கிட்ட இந்த ஒன் மோர் கேட்கலாம் கூச்சப்படக்கூடாது அப்படின்னு என்னை ஸ்டார்டிங்கே வார்ன் பண்ணிட்டாங்க. அது ஆஸ் அன் ஆக்டராக he gave extreme freedom, but as a producer he I I'll say he is the best producer in this industry.
அவரோட ப்ராசஸ், அவர் வச்சிருக்கிற ஒரு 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 ஃபிலிம் மேக்கிங்க்குன்னு அவர் வச்சிருக்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா, that is the exact process which every film should have. இந்த இந்த டைமில் ப்ரீ ப்ரொடக்ஷன், இந்த டைமில் ஷூட்டு, ஷூட் போகும்போது எடிட்டு, எடிட்டு அந்த டைமில் லாக் பண்ணும். He's a he's not only a producer, he's a post producer also. ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எங்கேருந்து எடிட்லேருந்து எப்படி எஸ்எஃப்எக்ஸ் போகணும், எஸ்எஃப்எக்ஸில் என்ன டீட்டெயிலிங், மிக்ஸில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் பேசிக்காக கதை சொல்லும் போதே க விஜயானி சார்கிட்ட கதை சொல்ல போகிறோன்னு, அப்படியா ரொம்ப கதையில் இன்வால்வ் ஆவார்ப்பா, இன்வால்வ் ஆவார் அப்படின்னாங்க. ஐயோ அப்படியா, ரொம்ப இன்வால்வ் ஆவாங்களா அப்படின்னு பார்த்தா, ஆமாம் என் படத்தில் இன்வால்வ் ஆனாங்க, ஆனால் அதனால தான் இந்த படம் இப்படி பெஸ்ட்டாக வந்திருக்கு. I think அவர் சொல்ல வரதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு படத்தை ஒரு அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் அவர், நான் ஒரு விஷயம் எடிட் பண்ணுவேன், இதுதான் பெஸ்ட்டு, இதுக்கு மேலே என்ன எடிட் பண்ணிட முடியும் அப்படின்னும் போது சார் ஒரு வேர்ஷன் பண்ணி காமிப்பார். அப்போ தான் எனக்கு வந்து, ஓ இந்த சீனை தான் நான் ஆக்சுவலாக கன்வே பண்ண வந்தேன், ஆனால் அப்படி பண்ணிட்டேன், இப்படி தான் பண்ணியிருக்கணும்ல அப்படின்றது புரியும். அதுதான் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் அவர் அவர் அணுகிற விதம். நான் என்ன நினச்சேன், சார் எடிட்டராக இருக்கும் போது ஓகே ஆக்டிங்கில் கரெக்ட் பண்ணுவார் போல், ஒரு ஒரு வேளை அஸ் அன் ஆக்டராக நான் எடிட்டராக நானே இப்போது நான் நடிச்சிருக்கேன் நிறைய, நான் ஷார்ட் ஃபிலிம் அதெல்லாம் பண்ணும்போது நான் எடிட் உட்காரும் போது ஓகே இதில் எக்ஸ்பிரஷன் நல்லா இல்லை, எனக்கு வேறு ஷார்ட் ஆப்ஷன் காமின்ட்டு அது டிஸ்டர்ப் ஆனாலும் நான் என் ஆக்டிங்காக நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக மாற்றுவேன். அந்த மாதிரி சார் எடிட்டில் உட்காரும் போது ஒரு சில ஷார்ட்ஸ் மாற்றுவார். சார் இதில் நீங்கள் பார்க்க கொஞ்சம் இதுவாக இருக்கீங்க, கதை எப்போ தான் கன்வே ஆகும், அப்போ தான் கதை தான் முக்கியம், நான் முக்கியம் கிடையாது அப்படின்னு பார்க்குற ஒரு எடிட்டர். ஆக்டிங் முடிஞ்சிச்சுன்னா is an ஆக்டராக done, now he is an editor, he wants to tell a story properly. Thank you so much sir, thank you so much. ஒரு பெரிய லேர்னிங் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். I think எல்லாருக்கும் thanks சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Thanks to production team, Sandra ma'am, Naveen sir, Prabhu sir, production team எல்லாருக்கும் ரொம்ப thank you. Heroine Leela, thank you so much, you done the best. I think இதை விட பெஸ்ட்டாக எனக்கு லீலா கிடச்சிருக்கவே மாட்டாங்க. Thank you so much, thank you so much. இந்த படத்துக்காக அவங்க கலைராணி மேம் கிட்ட one one month she went for இந்த கேரக்டருக்காக ட்ரெயின் ஆனாங்க. அஸ் அன் ஆக்ட்ரஸாக ஒரு நாலு படம் அஞ்சு படம் பண்ணிட்டாங்க. பட் நான் போய் அப்ரோச் பண்ணும்போது நான் தான் ஹீரோயின் ஆகிட்டேனே, நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லாமல் she wants to bring herself out for best for this character and அதை அவங்க பண்ணியிருக்காங்க. Thank you so much. அதை அக்செப்ட் பண்ணி இந்த ஜேர்னியில் வந்ததுக்கு thank you so much. Shimona, you are the best designer for this film. Thank you, thank you so much. D O P director இங்கே இல்லை. இந்த படத்தோட விஷுவல்ஸ் பற்றி தனியாக எல்லாருமே பேசுவாங்க, அதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப thanks, Farooq Anna and Kamal Anna. And yeah, thanks daddy, thank you sir. Vijayaratnam sir and Rahmatullah சார்லாம் வந்து ஒரு அவங்க கிட்ட போனாலே படம் வேறு மாதிரி சவுண்டிங்கில் மாறும். அதுக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் வந்து எனக்கு சினிமாவை கற்றுக் கொடுக்கும். இது இங்கே போகணும், இது இந்த மிக்ஸ் தேட்டரில் இப்படி கேட்கும், இது இந்த சவுண்டிங் அப்படின்னும் போது அப்படியே ஒரு ஒரு வாவாக இருக்கும். Thank you so much for for sharing the experience sir.
Okay, I think நன்றி நினச்சிட்டேன். Romeo is coming this summer, sorry Ramzan. Ramzan எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம். So it's coming on Ramzan. I think எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பயங்கரமாக நம்புகிறோம். உங்கள் எல்லாரையுமே இந்த படம் என்டர்டெயின் பண்ணும், நிறைய விஷயத்தை யோசிக்க வைக்கும், ஃபீல் பண்ண வைக்கும், அழ வைக்கும், சிரிக்க வைக்கும். அதுதான் லைஃப் இல்லையா? ஸோ லைஃப்பில் இருக்கிற எல்லா எமோஷனும் இதில் இருக்கும். அண்டு உங்களுக்கு அறிவு, லீலா ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுவீங்க. அண்ட் சாருக்கு பயங்கரமான கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வர போகிறாங்க இந்த படத்துக்கு அப்புறமா. அது I am sure hun two hundred percent நான் சொல்லிக்கிறேன். Thank you so much, thank you so much.